இதுதான் Air India Express Boeing 737. நான் இப்போ இந்த ஃப்ளைட்டில் தான் கொல்கத்தாவிலேருந்து சென்னை வர போகிறேன். இந்த பஸ்ஸில் பாருங்கள், யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். ஆக்சுவலாக இந்த பஸ் எனக்காக, என் ஒருத்தருக்காகவே ஸ்பெசிஃபிக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கவங்களும் என்ன தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
No. Are you doing video, making video? No.
Guys, நான் சொன்னது எல்லாமே உண்மை தான். என் ஒருத்தருக்காக தான் அந்த பஸ் அரேஞ்ச் பண்ணாங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னா, யூஸ்வலாக ஏர்போர்ட் லாபியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க பேசஞ்சர்ஸ்க்கு ஃப்ளைட் வந்த உடனே ரன்வேக்கு ஒரு பஸ் வழியாக தான் கூட்டிக்கிட்டு வருவாங்க. அந்த பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். அங்கே பாருங்கள், அந்த பஸ்ஸில் வந்தவங்க எல்லாரும் போர்டிங் ஆகிட்டாங்க என்ன தவிர. அந்த நேரத்தில் நான் ஏர்போர்ட் லாஞ்சில் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதில் எனக்கு நிறையவே புரதங்களும் மினரல்ஸும் நிறையவே கிடச்சிது. ஸோ நான் அங்கே இருந்ததுனால ஃபஸ்ட் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு கால் பண்ணி வர வச்சாங்க. ஆக்சுவலாக இது எங்கே ஆரம்பிச்சதுன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷனில் அவசர அவசரமாக ஓடி வந்து ட்ரெயினை கேட்ச் பண்ணுவேன். அது இன்றைக்கி கொல்கத்தா ஏர்போர்ட்டில் நடக்கும்னு நான் கொஞ்சமும் நான் நினச்சி பார்க்கல. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Ta-ta, bye bye.